காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது ஸ்ரீ ருத்ர பசுபதி நாயனார். அவர் எங்கு பிறந்தார்? பொன்னி நதி பாயக்கூடிய வளமான சோழ நாட்டிலே திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருத்தலையூர் என்னும் கிராமத்தில் அவதரித்த பெருமகனார். அந்தணர் குடியில் அவதரித்தவர். சிவனின் பக்தர். தன்னுடைய குலமரபுக்கு தகுந்தாற் போன்று அவர் வேத பாடசாலையில் நன்கு வேதம் கற்றார். குறைவர கற்றதினாலோ என்னவோ அவருக்கு ஒரு உணர்வு வந்தது. ஸ்ரீருத்ரத்தை ஜபித்தால், பாராயணம் செய்தால் நமக்கு சிவபதம் கிடைக்கும் என்ற உறுதி அவரிடம் இருந்தது. அவர் தினந்தோறும் என்ன செய்வார்? தாமரை பூத்த பொய்கை, அதிலே கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேல் இரண்டு கைகளும் உயர தூக்கிக் கொள்வார். மனதிலே ஸ்ரீருத்ரத்தை ஜபிப்பார். விடியற்காலை வேலை, பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பொழுதும் சாயரட்சை சாயங்கால வேலையிலும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஸ்ரீருத்ரத்தை உறக்க சொல்வார். என்ன பலன் இதனால? ஸ்ரீருத்ரம் ஜபிக்கிறதுனால 4 வேதங்கள் நமக்கு தெரியும், ரிக், யஜுர், சாமம், அதர்வனம். இதில் யஜுர் வேதத்தில் ஸ்ரீருத்ரம் அமைந்திருக்கிறது. 300 பெயர்களால் ஸ்ரீருத்ரனை பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு சமகம். வேதத்தின் கண்ணாக அமைந்திருக்கக்கூடியது இந்த ஸ்ரீருத்ரம். இந்த ஸ்ரீருத்ரம் எப்படிப்பட்டதுன்னா அதனுடைய கண்மணியா விளங்குகிறது நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரம். நம என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? நா என்றால் இல்லை, மா என்றால் என்னுடையது, என்னுடையது எதுவும் கிடையாது, எல்லாமே இறைவனுடையது, சுவாமியுடையது அப்படின்ற அர்த்தம். இதனுடைய சிறப்பு தான் என்ன ஸ்ரீருத்ரத்துக்கு? நாம் வீட்டில் விளக்கேற்றி வைத்து கொண்டு ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் செய்தால் ஒரு மடங்கு பலன். பசுக்கொட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே அமர்ந்து ஜபித்தால் அதுக்கு 10 மடங்கு பலன். கழுத்தளவு நீரில் தாமரை பூத்த பொய்கை தடாகம், அங்கு அமர்ந்து தியானம் செய்தால் 100 மடங்கு பலன். சரி, நாம் ஒரு அருவி இருக்கு இல்லை மலை இருக்கு, அங்கே அமர்ந்து தியானம் செய்தால் 1000 மடங்கு பலன். சிவன் ஆலயத்தில் அமர்ந்து பாராயணம் செய்தால் லட்சம் மடங்கு பலன். அதே ஸ்ரீருத்ரத்தை நாம குருவின் திருவடியில் அமர்ந்து பாராயணம் செய்தால் கோடி மடங்கு பலன்.
அவர் என்ன நினைக்கிறாரு? ருத்ர பசுபதி நாயனார் சிவனை தன்னுடைய குருவாகவும் இறைவனாகவும் நினைத்து வணங்குகிறார். அந்த கிராமத்துல பழமையான சிவனாலயம் உண்டு, ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ பாலேஸ்வரர். அந்த கிராமத்துல அவரு தாமரை பூத்த பொய்கையில ஒவ்வொரு நாளும் நின்று கொண்டு கழுத்தளவு நீரில் ஸ்ரீருத்ரத்தை ஜபிப்பார். எல்லா தேவர்களும் முன்னாடி ஒன்று கூடி கேட்டாங்களாம் காயத்ரி தேவிய, ஸ்ரீருத்ரத்தோட மகிமை தான் என்ன அப்படின்னு கேட்டபோது அந்த தேவி சொல்றாங்க, அதனுடைய பயனை என்னால வார்த்தையால உரைக்க முடியாது அப்படின்னு. வேதத்துக்கே தாய் காயத்ரி தேவி அவங்களே சொல்றாங்க, என்னால் அதனுடைய பயனை சிறப்பிச்சு சொல்ல முடியாது, ரொம்ப மேம்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆபரணம் இருக்கு, பொன்னாலான ஆபரணம். அதை நடுவில் நாம் நவரத்தனத்தை பதிச்சா எவ்வளவு சிறப்போ அது மாதிரி ஸ்ரீருத்ரம். அவர் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு நாளும் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு இரண்டு கைகளையும் உயர தூக்கி கொண்டு சிவனை மனதார ஸ்ரீருத்ரத்தை ஜபிக்கிறார். இதை ஜபிச்சதுனால என்ன பயன் கிடைச்சது அவருக்கு? சிவனோட சிவபதம் கிடைச்சது. சுந்தரமூர்த்தி நாயனார் சிறப்பிச்சு பாடுறாரு, முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன்னு. ருத்ரம் ஜபிக்கிறது மூலமா சிவபதத்தை அடையலாம்ங்கிறது பசுபதி நாயனார் நமக்கு கொடுக்கிற மிகச்சிறந்த சான்று. ஸ்ரீருத்ரன் என்ன அர்த்தம்? துன்பங்களை அழிப்பவர். நமது துன்பங்களை, பிறவி துன்பம், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான சான்று இது. வடமொழியில இருக்கு, தமிழ்ல ஸ்ரீ ருத்ர தாண்டகம் தாண்டகவேந்தர் திருநாவுக்கரசு சுவாமிகள் எழுதியிருப்பார். இருநிலனாய் தீயாகி நீருமாகின்னு ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான தேவார பாடல். வடமொழியில முடியாவிட்டாலும் தமிழ் மொழியில் பயின்று நாமும் சிவபதத்தை அடையலாம். ருத்ரம் ஜபிப்பதன் மூலம் சிவபதத்தை அடைய முடியும் என்பது ருத்ர பசுபதி நாயனார் நமக்கு விட்டு சென்ற அற்புதமான சான்று. நாமும் தொழலாமே அவருடைய பதத்தை தொழுது இறைவனின் அன்பை சிவபதத்தை அடைவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.